நேற்று என்ன பார்த்து கொண்டிருந்தோம் என்றால், புரிதல் குறைவாக இருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு உணர்வு அதிகமாக இருக்கும். அந்த உணர்வின் காரணமாக நான் பிரேஸ் the Lord சொல்ல மாட்டேன் என்று பலர் முடிவெடுத்து இன்று சொல்லாமல் இருக்கிறார்கள். அப்பொழுது மத்தேயு 13வது அதிகாரத்தில் 14வது வசனத்தை பார்த்தோம். உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்த்தோம். இதன் பொருள் என்ன என்பதுதான் இன்று நாம் பார்க்க வேண்டும். இதன் பொருள் என்ன என்றால், பிரேஸ் the Lord குருக்களை தினமும் திருச்சபையில் பார்க்கிறோம் அல்லவா? அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்கள் திருச்சபையை கடவுளின் குடும்பம் என்று உணர்வதில்லை. திருச்சபையை கடவுளின் குடும்பம் என்று உணர்வது என்றால் என்ன? அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா, ஆமா ஆமா திருச்சபை வந்து கடவுள் குடும்பம் தான், ஆமா திருச்சபை என்பது கடவுள் குடும்பம் தான் என்று சொல்வார்கள். அப்படி சொல்வது போதாது. அதான் கடவுள் இங்க சொல்றார். அதை ஒன்று புரிந்திருக்க வேண்டும் அல்லது உணர்ந்திருக்க வேண்டும். என்ன புரிந்திருக்க வேண்டும் அல்லது என்ன உணர்ந்திருக்க வேண்டும் என்றால், திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை என்பது ஏதோ ஒரு குடும்பம் அல்ல. அவங்க வந்து ஒரு குடும்பம்னு உணர்றாங்க, ஆனா அது என்ன குடும்பம் அதை உணர்வதில்லை. அது கடவுளின் குடும்பம். அப்ப கடவுளின் குடும்பம்னா என்ன? கடவுளின் தாய் தான் அந்த குடும்பத்திற்கே தாய். அதை உணர்ந்தவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அன்னை மரியாள் மீது ஒரு அன்னை என்ற உணர்வு, பாசம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த பாசம் நம்மை மீட்கும். அதான் அந்த வசனத்தின் பொருள். உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை அப்படின்னு சொல்றார். அப்ப 15ல வாசிச்சீங்கன்னா, இதனால்தான் உங்களை குணமாக்காமல் வைத்திருக்கிறேன்னு அவர் அர்த்தம் சொல்வார். அப்படின்னா நான் மீட்காமல் வைத்திருக்கிறேன்னு சொல்றார். இந்த உணர்வற்றவர்கள், அதாவது அந்த உணர்வு இல்லை என்றால் கூட கடவுள் அது ஒரு பெரிய குற்றமாக பார்க்கிறார். என்ன குற்றம்? அவருடைய குடும்பத்தில் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு போதிய தகுதி இந்த நபரிடம் இல்லை என்று பார்க்கிறார். அதான் என்ன தகுதி? அந்த அன்னை மரியாளை தாய் என்று உணர்ந்து பார்ப்பது. பிரேஸ் the Lord எங்கே உருவாக்கப்பட்ட ஜெபம் அது என்று பார்த்தால், அன்னை மரியாளுக்கு எதிரானவர்கள் அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று அசிங்கப்படுத்தும் இந்த உணர்வற்றவர்களாக இருக்கக்கூடிய நபர்களுடைய ஜெபம்தான் praise the Lord. The Lord அப்படின்னு தமிழில் மொழிபெயர்த்தால் ஆண்டவருக்கு மட்டும்தான் புகழ் சேர வேண்டும், அன்னை மரியாளுக்கு புகழ் சேர்க்கக்கூடாது என்பதுதான் அதனுடைய உள்நோக்கம். இந்த ஜெபத்தின் உள்நோக்கம். உள்நோக்கம் தெரிந்து சொல்கிறோமோ தெரியாமல் சொல்கிறோமோ கடவுளுக்கு அதன் உள்நோக்கம் தெரியும். இப்படித்தான் இந்த ஜெபம் உருவாக்கப்பட்டது, இந்த நோக்கத்தில் தான் உருவாக்கப்பட்டது என்று கடவுளுக்கும் தெரியும், சாத்தானுக்கும் தெரியும். அதனால் இந்த ஜெபத்தை பயன்படுத்துவோர் அனைவருமே அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று சொல்வதாக பொருள்படுகிறது கடவுளை பொறுத்த மட்டும். அப்படின்னா உணர்வற்றவன் தான் தன்னுடைய தாயை முட்டை ஓடு போன்றவள், நீ வெளியே போ, நீ பெத்துட்டதுக்காக உன்னுடைய வேலை முடிந்தது, இனி உனக்கும் எனக்கும் உறவில்லை என்று சொல்லக்கூடியவன் எவ்வளவு கொடூரனாக இருக்க முடியும். அந்த ஒரு நிலைதான் விண்ணகத்தில் அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று சொல்பவர்களை கடவுள் பார்க்கிறார். உணர்வு இல்லை, தாய் பாசம் இல்லாதவன், தாய் என்று உணராதவன், அவன்தான் தன் தாயை முட்டை ஓடு என்று சொல்வான். அன்னை மரியாள் தான் நமக்கெல்லாம் தாய், வாயால சொல்லுவாங்க, ஆனால் உணர்வதில்லை இந்த குருக்கள். உணர்ந்தவன் வாயில் பிரேஸ் the Lord வராது. அன்னை, அதாவது ஆவே மரியா, மரியே வாழ்க என்ற வாழ்த்தை தவிர வேறு வாழ்த்து வராது. உணர்வற்றவன், தாய்ப்பாசமற்றவன் வாயில்தான் பிரேஸ் the Lord சொல்வது தவறில்லை என்ற ஒரு எண்ணம் வரும். தவறில்லை தவறில்லைங்கிறாங்க. தவறுனா என்னன்னு தெரியாம தவறு இல்லைங்கிறாங்க. மனித சட்டத்தை அளவுகோலாக வைத்து தவறை அளவிடுகிறார்கள். பிரேஸ் the Lord சொல்றதுல என்ன தவறு இருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. எதை வச்சு அளந்தேன்னா மனித சட்டத்தின் அடிப்படையில் என்ன தவறு இருக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப மனித சட்டத்தின் அடிப்படையில் பார்ப்பவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று எங்கே சொல்கிறார் என்றால் மார்க்கு 7:7 சொல்கிறார். படிச்சு பாருங்க, கொடுக்குறோம், பல முறையில் காட்டியிருக்கிறோம், அதனால் நீங்கள் அதிலும் பார்க்கலாம். மனித சட்டத்தின் அடிப்படையில் இது தவறா தவறு இல்லையா என்று பிரேசலாலை அளந்து பார்க்கக்கூடாது. எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும் என்று சொல்கிறார் அல்லவா மத்தேயு 7. அதுபோன்று நாம் அன்னை மரியாளை தாயாக உணராமல் நாம் வாதம் செய்தால், தவறில்லை என்று வாதம் செய்தால் அதே அளவையால் உனக்கு அளக்கப்படும். அதான் நீ அன்னை மரியாள் உறவு இல்லைன்னு சொல்லிட்டீலப்பா, தீர்ப்பு நாள்ல சொல்வார். அப்புறம் எதுக்கு இப்ப வந்து உறவு கேட்கிற? நான் மீட்புன்னு தரதே அந்த உறவு தான், அந்த அன்னை மரியாளுடைய பிள்ளை என்ற உறவு உனக்கு தருகிறேன், அதுதான் மீட்பு.
அந்த உறவு வேண்டாம் என்று நீ மண்ணகத்தில் சொல்லிவிட்டு இங்கே வந்து எப்படி நீ கேட்க முடியும் என்று கடவுள் கேட்டால் இந்த நபர் என்ன பதில் சொல்ல முடியும்? இல்ல இல்ல இப்ப நான் வந்து முட்டோடு இல்லைன்னு ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதனால் பிரேஸ் த லார்ட் சொல்வோர் அனைவருமே அன்னை மரியாள் ஒரு முட்டை ஓடு என்று கத்துவதாக பொருள்படும். அதனால் அந்த வாழ்த்துறை நமது அல்ல, நமது வாழ்த்துறை அல்ல. உதாரணத்திற்கு சின்ன குறிப்பிடம் என்று ஒரு மறைக்கல்வி இருந்தது 10 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்ப இந்த மறைக்கல்வியை ஒரு காரணம் சொல்லி நிறுத்திவிட்டார்கள். அந்த புத்தகம் வெளியிடுவதை நிறுத்திவிட்டார்கள். அது என்ன காரணம் என்று சமீபத்தில் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் சொல்கிறார், மதிப்பிற்குரிய அந்த நபர் தான் சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், இந்த வார்த்தையெல்லாம் நமது நம்பிக்கையை சேர்ந்தவை அல்ல, அதெல்லாம் அந்த CSI என்று சொல்லக்கூடியவர்கள் பயன்படுத்தும் வார்த்தையை கொண்டு அந்த சின்ன குறிப்பை எழுதியிருப்பதால் அந்த வார்த்தையை மறைக்கல்வி ஆசிரியர்கள் இந்த பகுதியில் பயன்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இந்த இடம் வந்து நம்ப முடியாததாக இருக்கும், இருந்தாலும் நம்ப வேண்டி இருக்கிறது. என்னன்னா, தடை செய்த போது அந்த சூழ்நிலை இருந்திருக்கும், ஆனால் இன்று இல்லை. ஏன்னா அவங்களுடைய வாழ்த்துறையை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அவங்களுடைய ஜபத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள கூடாது என்று கத்தோலிக்கர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது கேட்பதற்கு ஏற்புடையதாக இல்லாமல் போய்விட்டது இன்றைய நாளில். ஏனென்றால் அங்கேதான் தேடி போகிறார்கள் என்று திருச்சபை கவலைப்பட்டுக் கொண்டிருக்கும் காலம் இது. அங்கே தேடி செல்கிறார்கள் என்று சொல்லும்போது அவர்களுடைய வார்த்தையை யாராவது தட்டி கழிப்பார்களா? வச்சு பாருங்க. இருந்தாலும் சொல்கிறார்கள், ஏற்றுக்கொள்வோம். அதிலே நாம் ஒரு பாடம் கற்றுக்கொள்கிறோம். அதற்காக அதை சொல்கிறேன். என்ன பாடம் கற்றுக்கொண்டோம் என்றால், அவர்களுடையது ஒரு வார்த்தையாக இருந்தால் கூட அது வேண்டாம். அவர்களுடையது என்ற ஒரு அடையாளத்தில் வார்த்தைகள் இருக்கும் என்றால் அந்த வார்த்தைகள் நமக்கு வேண்டாம் என்று முடிவெடுப்பதுதான் நம்ம திருச்சபையின் பாலிசி இல்லாட்டி கொள்கை அப்படின்னு வச்சுக்கிறோம். ஒரு உணர்வு, அதை உணர்வு குறித்தான பேசிக்கொள்கிறோம். உணர்வு தான். அந்த உணர்வினால் தடை செய்யப்பட்டது அந்த நூல் சின்ன குறிப்பிடம். இன்றும் அப்படிதான் இருக்கிறது என்று நம்புகிறேன். ஏனென்றால் அந்த 63 கோட்பாடுகள், அதில் அடங்கிய 63 கோட்பாடுகளை மக்கள் மறந்துவிட்டார்கள். திருமறைச்சோடி என்று அதற்கு பதிலாக வெளியிட்ட நூல் அந்த 63 கோட்பாடுகளை நமக்கு சொல்லித் தருவதில்லை, வேற எதையோ சொல்லித் தருவது. அது இன்னொரு நாள் பார்ப்போம். என்ன சொல்றேன் என்றால், அவர்களுடையது என்றதும் ஒரு உணர்வு நம்மிடம் வந்து அது குறை, அது வந்து ஒரு தவறு என்று சுட்டி காட்டுகிறார் அல்லவா? அந்த உணர்வாவது எங்கே இருக்க வேண்டும்? அவர்களுடைய ஜபத்திற்கு இருக்க வேண்டும். வார்த்தை குறித்து வெறுப்புணர்வு காட்டுகிறார்கள். அந்த வெறுப்புணர்வு எங்கே இருக்க வேண்டும்? அவர்களுடைய ஜபத்தில் இருந்தால் ஏன் இருக்க வேண்டும்? நான் அவங்களை வெறுக்க சொல்லல, இது வெறுப்புணர்வை தூண்டும் செயல் அல்ல. ஏன் அதை வெறுக்க வேண்டும் என்றால், அந்த உணர்வு கடவுளின் குடும்பத்திற்கு எதிராக இருக்கிறது.
பிரேஸ் the Lord சொல்லும் உணர்வு, பிரேஸ் the Lord சொல்லும் பொழுது அது தவறில்லை என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு எதுக்கு எதிராக இருக்கிறது? அன்னை மரியாளுக்கு எதிராக இருக்கிறது. அன்னை மரியாளிடம் இருந்து நாம் பெறும் உறவுக்கு எதிராக இருக்கிறது. அதுதான் மீட்பு. பல குருக்கள் கூட அதை உணர்வதில்லை. மரியல் கல்லூரியில் நான் படித்திருக்கிறேன். அந்த மரியல் இருக்கக்கூடிய குருக்கள் அவர்களிடம் கூட இந்த உணர்வு இல்லை. ஆனால் பாடத்தில் வரும், அந்த வசனம் வரும், அதை அவர்கள் வாசித்து விளக்கம் தரேன் என்று சொல்வார்கள். உணர்வோடு சொல்வதில்லை. அதாவது அன்னை மரியாள் இல்லாமல் மீட்பில்லை என்று வரும் மரியலில். ஆனால் அதை உணர்வோடு அவர்கள் சொல்வதில்லை. அவர்கள் வந்து அன்னை மரியாளை ரட்சகி என்று நீங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த கோணத்தில் பார்ப்பதால், அன்னை மரியாளை கடவுள் என்று நீங்கள் பார்த்து விடக்கூடாது என்று எல்லாம் பார்ப்பதால், அதெல்லாம் உண்மைதான். அன்னை மரியாள் கடவுள் இல்லை, அன்னை மரியாள் ரட்சகியும் இல்லை. இணை ரட்சகியாக இருக்கலாம், ஆனால் ரட்சகி இல்லை. இயேசுதான் ரட்சகர், நம்மை அதான் மீட்பார். அப்ப அன்னை மரியாள் இல்லை என்றால், அன்னை மரியாளின் உறவு நம்மிடத்தில் இல்லை என்றால் நமக்கு மீட்பில்லை. இதுதான் சிசிசி கூறும் உண்மையான கருத்து.